நீலகிரி மாவட்ட உதகை கமர்சியல் சாலை அருகே உள்ள கேசினோ கார் ஸ்டாண்ட் அருகில் தொடர்கதையாக பாதாள சாக்கடை உடைப்பட்டு கழிவுநீர் சாலையில் ஓட்டம். பலமுறை நகராட்சி செய்தும் பலன் அளிக்கவில்லை. பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் அவதிக்குள்ளாய் வருகின்றனர். நீலகிரி மாவட்ட உதகை கமர்ஷியல் சாலை பஞ்சாயத்து யூனியன் அலுவலகம், தமிழ்நாடு விடுதி சாலை செல்லும் பகுதி அருகே கார் ஸ்டாண்ட் இடத்தில் மனித கழிவு பாதாள சாக்கடை உடைபட்ட கழிவுநீர் சாலை உடைபட்டு வெளியேறி வருகின்றது. இந்த பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் அடிக்கடி வெளியேறி சாலையில் பரவுவதால் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் அவதிக்குள்ளாகின்றனர். ஒவ்வொரு முறையும் நகராட்சி சரிபார்த்த பிறகு மீண்டும் இந்த கழிவுநீர் கசிகிறது. உடைபட்ட பகுதிகளை சரியான முறையில் சீர் செய்தால் இதுபோன்ற கழிவுநீர் சாலையில் வெளியேறும் சம்பவங்கள் தொடர்கதையாக இல்லாமல் இருக்கும் என்று பகுதி மக்கள் கூறுகின்றனர். மற்றும் சாலையில் கழிவுநீர்கள் செல்வதால் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கழிவுநீரை மிதித்து நடப்பதால் சுகாதார சீர்கேடு அனைத்து இடங்களில் பரவும் அபாயம் உள்ளது. இதனை நகராட்சி நிரந்தர தீர்வு காண சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கண்டனம்.
போங்க சார், அப்படியே எடுத்து போட்டுங்க சார்.